ஒரு நகரம் உருவாகும் போது கான்கிரீட் கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் அமைக்கப்படுகிறது. இந்த நகரம் நாளடைவில் விரிவாகும் போது இந்த கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் அதிகரித்து கொண்டே வருகிறது. இதன் காரணமாக இங்கு இயற்கையாக அமைந்திருந்த மண், நீர் மற்றும் காடு சார்ந்த பகுதிகள் இல்லாமல் போகிறது. இங்கு இருக்கும் கட்டிடங்கள் மற்றும் சாலைகளுக்கு மரங்களைப் போல வெப்பத்தை உள்வாங்கும் திறன் கிடையாது. மேலும் நகரத்தில் ஏற்படும் காற்று மற்றும் நீர் மாசுபாடு நகரத்தை மேலும் வெப்பமடைய செய்கிறது. இப்படி நகரம் வெப்பத்தீவாக மாறுவதால் பல பாதிப்புகள் ஏற்படுகிறது. உதாரணமாக வெப்பத்தினால் காற்றின் தரம் மோசமாகி மக்கள் சுவாச குறைபாடு மற்றும் இருதய நோய்களால் பாதிக்கப்படுகின்றனர். வெப்பம் காரணமாக மின்சார தேவை அதிகரித்து மின்கட்டண செலவும் அதிகரிக்கிறது. வெப்பம் அதிகரிக்கும் போது குடிநீர் பயன்பாடு அதிகரித்து அதன் தேவையும் அதிகரிக்கிறது. இப்படி நகர வெப்பத்தீவினால் மக்கள் பல வகைகளில் பாதிக்கப்படுகின்றனர். இதை கட்டுப்படுத்த பூங்காக்கள் போன்ற பசுமையான நிலப்பரப்புகளை அமைப்பது, நீர்நிலைகளை பாதுகாப்பது, பசுமை கட்டிடங்கள் மற்றும் பசுமை கட்டிடப் பொருட்கள் உபயோகிப்பது, அனைவரும் முடிந்தவரை பசுமை வாகனங்களை உபயோகிப்பது, புதிய தொழிற்சாலைகளை நகர எல்லைக்கு வெளியே அமைப்பது போன்றவைதான் தீர்வாக அமையும். இந்த தீர்வுகளை நடைமுறைப்படுத்தினால் நகர மக்களின் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதுடன் நகரத்திற்குள் ஏற்படும் வெப்பத்தை குறைக்க முடியும். இதில் அரசு மற்றும் பொதுமக்கள் அனைவரின் ஈடுபாடும் ஒத்துழைப்பும் அவசியம்.